நடிகை ரம்பா அவர்கள் இன்று கேப்டன் நினைவிடத்திற்கு வந்து, கேப்டன் சார் இறந்தப்போ என்னால் வர முடியல. அந்த டயத்தில் பசங்க ஸ்கூல் அப்படின்னு இருந்தனால என்னால் வர முடியல. நான் அவர் கூட நடிச்சிருக்கிறேன். அவரை மாதிரி ஒரு கேரக்டர் யாரும் இருக்க முடியாது. அந்த மாதிரி நல்லா கேரிங்காக பார்த்து கூடக்கூடியவர். எனக்கு அந்த ஒரு சுச்சுவேஷனில் வர முடியல. அதான் சென்னைக்கு நேற்று தான் வந்தேன். வந்த உடனே அவரோட கோயில், கேப்டன் சாரோட கோயிலுக்கு வந்து பார்த்துட்டு அவங்க ஒய்ஃப் எல்லாரையும் பார்த்துட்டு பேசணும். எனக்கு அவர் கூட ஒரே ஒரு படம் தான் நடிச்சிருக்கேன். அந்த படம் நடிக்கும் போதெல்லாம் எங்கள் அம்மா அப்பா கூட நல்லா பேசுவார். இந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நல்ல பையனை பார்த்து மேரேஜ் பண்ணி கொடுங்க, அப்படி ஒரு சூப்பர் டைப் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு படத்தில் பழகும்போது அவர் ஒரு நடிகனாக பார்க்கும்போது எனக்கு அப்பவும் ரொம்ப பிடிக்கும். அவர் கூட ஒரு படம் தான் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு மனிதன். நடிகர் சங்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் அரவணைச்சு போனவர். நடிகர் சங்கத்தில் எனக்கு காலில் அடிபட்டுருச்சு. அந்த அடிபட்ட உடனே என்னை ரொம்ப கேரிங்காக பார்த்தவர் விஜயகாந்த் சார் தான். ஏன்னா அவர் நம்மளை விட்டு இவ்வளோ சீக்கிரம் போவார்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. எனக்கு அவரை மிக பிடிக்கும். என்னோட ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி ரொம்ப சொல்லியிருக்காங்க. ஏன்னா கேப்டன் வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சாங்க. அந்த ஒரு சுச்சுவேஷன். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் உயிரோட இருக்கும்போது வந்து பார்க்க முடியல. என் வாழ்நாளில் அந்த ஒரு தருணம் வந்து என் மனசை உறுத்திக்கிட்டே இருக்கும், அவரை வந்து பார்க்கலையே பார்க்கலையேங்கிற மாதிரி. ஒரு விஷயம் என்னன்னா, அவர் நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணியிருக்கிறாரு. அவரோட கோயில்ல நிறைய சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த பழக்கம் அவர் ஆரம்பத்துல இருந்தே விஜயகாந்த் சார் பண்ணுவார் தான். ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் இப்படிதான், யார் வந்தாலும் சாப்பாடு போடுவார். இப்போ அவர் ஒரு சாமியாகி ஒரு கோயிலாக அங்கே இருக்கும்போது அவர் இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என் வாழ்நாளில் அவரை பார்க்கலையேன்னு ஒரு மன வருத்தம் என்னோட இருந்துக்கிட்டே இருக்கும்னு சொல்லி ரொம்ப பேசியிருக்காங்க. ஆனால் கேப்டன் கூட ஒரு படம் தான் நடிச்சிருந்தாங்க. அவ்வளோ நாள் ஆனாலும் கேப்டனை வந்து ரொம்ப பார்த்தது மிக ஒரு பெரிய விஷயம்தான். சில நடிகர்கள் இங்கேயே இருந்துட்டு வராமல் இருக்கும்போது ஒரு நடிகை எங்கேயோ இருந்து இங்கே வந்து கேப்டனை பார்க்கறது மிக சந்தோஷமான ஒரு விஷயம்தான். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்து நினைவிடத்தில் வணங்கி.